ஓம் சரவண ஜோதியே நமோ நம. வெப்பம் மிகுந்து இந்திய தமிழகத்தில் வெப்பத்தினால் நோய் பிணி உண்டாகும், தண்ணீர் பற்றாக்குறையும் உண்டாகும். ஆனாலும் மகான் அரங்கர் ஞானிகளும் ஞானிகளிடம் வேண்டுதலாலும் மகான் அரங்கர் செய்யும் அன்னதானத்தினால் இடையிடையே மழை பொழிந்து பாதுகாப்பாக மாறும். மாறுதலை தருவேன் என வந்த ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் தண்ணீர் பந்தல் அமைத்து அதில் நீர் மோர் பானகம் என ஆங்காங்கே தர்மம் செய்தால் இயற்கையும் குளிர்ந்து மழை பெரு பொழியும். தேர்தல் களத்தில் வெற்றி பெற குறுக்கு வழிகளை தேடி வரும் கட்சிகளின் நபர்களின் அவலங்கள் பல வழியில், அதாவது லஞ்சம் கொடுத்தல், பொது சொத்தை அபகரித்தல் என நாடெங்கிலும் நடக்கும் வஞ்சக செயல்கள் எல்லாம் வெளிப்பட்டு மக்களின் மதிப்பை இழக்க நேரும். இனிமேலாயினும் மக்கள் ஆதரவு தரும் நெடுங்கால பயனுள்ள திட்டங்களை செயல்படுத்தினால் ஆதரவு தரும் மக்களின் ஆதரவு கிடைத்து இடர்களின்றி வரும் ஆளுமைகள் இலகுவாய் இந்திய தமிழகம் மேம்பட வழிவகுக்கும் என மகான் அகத்தியர் தனது வார ஆசி நூலில் கூறிய சுவடி. ஆன்மீகத்தில் அரசியலையும் அரசியலில் ஆன்மீகத்தையும் கரை கண்டவர் முருகப்பெருமான். எதிர்காலம் குறித்த இந்திய தமிழகம் தன்னில் வார நிகழ்வு குறித்த மகான் அகத்தியரின் வார ஆசி நூல் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு முதல் இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு வரை. தரும வடிவான அரங்கனே, தயவை விதை விதைத்து மக்களின் கர்ம வினை போக்கி காத்தருள கருணை வடிவாக வந்த ஞானியே, ஞானியே உன் பெருமை கூறி ஞானமதில் அகத்திய மகரிஷியும் இனிமைப்பட அரங்கன் நீ கேட்க இந்திய தமிழகத்தின் வருங்கால வருங்கால நிகழ்வாக குரோதி தகர்த்திங்கள் வல்லமையான ஏக திகதி மேல் அட்டம திகதி வரை வருங்கால பலனாக வார ஆசி வழங்குவேன் மக்களின் நலம் வேண்டி வேண்டிட அக்னி மிகுந்து வினவிட இந்திய தமிழகத்தில் உண்டாகும் பிணி சோடையிடர் உலகம் வியக்க நீர்வளம் குன்றும் குன்றவே ஆனாலும் தர்ம பலம் குரு அரங்கன் சேவையால் பெருக நன்றாக இடையிடை மழைவளம் நல்கியே பாதுகாப்பாக மாறும் பாதுகாப்பாய் மாறும். மாறுதலை தருவேன் என வந்த மன்னர்களும் தண்ணீர் பந்தல் ஆறுதலாய் நீர் மோர் பாக பானகமென ஆங்காங்கே தரும சேவை புரியவே புரியவே இயற்கையும் குளிர்ந்து புகழுவேன் மாரியாக இறங்க நேரும்.
தெரியவே தேர்தல் களம் காணும் தேர்விலும் குறுக்கு வழி தேடும் தேடும் அவலம் பல வெளிப்பட்டு தெரிவிப்பேன் கையூட்டு களவென. நாடெங்கிலும் வஞ்சக செயல்கள் நாலா வகை அணுகி மக்களிடை மக்களிடை கலகங்கள் எல்லாம் மதிப்பிழக்க நேரும் என்பேன். ஆக்கமுடன் இனியேனும் மக்களிடை ஆதரவு பெருகும்படி நெடுங்காலம் நெடுங்காலம் பயன் தரும் திட்டங்களை நிலமதனில் செய்த ஆதரவு திரட்ட இடரின்றி வரும் ஆளுமையும் இலகுவாய் இந்திய தமிழகம் மேம்பட வழிவகுக்கும் ஆர வார ஆசி முற்றே சுபம். முருகப்பெருமான் துணை. மகான் அகத்திய மகரிஷி அருளிய வார ஆசி நூலின் சாரம். குரோதி வருடம் சித்திரை மாதம் முதல் நாள் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் நாள் இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள கால நிகழ்வுகள். தருமமே வடிவான ஆறுமுக அரங்கமகானே, உலக மக்களின் எண்ணங்களிலே தயவினை விதைத்து மக்களிடையே தருமத்தை பெருக்கி அதன் மூலமாக அவர்கள் செய்திட்ட முன் ஜென்ம பாவங்களான கர்ம வினைகளை போக்கி அவர்களை காத்து ரட்சித்து கடைத்தேற்றிடவே முற்று பெற்றும் தாம் மக்களுக்காக மக்கள் மீது கருணை கொண்டு இவ்வுலகினில் வந்து வைத்த ஞானியே அரங்கமகா தேசிகனே. அற்புதமான உமது பெருமைகளை உலகறிய கூறிய அரங்கா, உலகினில் வருங்காலம் குறித்து தாம் அகத்திய மகரிஷி எம்மிடம் கேட்க, அகத்திய மகரிஷியானும் குரோதி வருடம் சித்திரை மாதம் முதல் நாள் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் நாள் இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள கால நிகழ்வுகளை வார ஆசி நூலாக உரைக்கிறேன் என்கிறார் மகான் அகத்திய மகரிஷி. இனிவரும் நாட்களிலே நாட்டினில் வெப்ப மிகுதியாகி வெப்ப சம்பந்தமான நோய்கள் மக்களிடம் உண்டாகும். வெப்ப சலன அதிகரிப்பால் தண்ணீர் பற்றாக்குறையும் உண்டாகும். ஆனாலும் உலக நலன் கருதி அரங்கமகான் வேண்டுதல் வைப்பதாலும் தர்ம பலம் பெருக்குவதாலும் இடையிடையே மழை பெய்து மக்களுக்கு பாதுகாப்பாய் மாறுமப்பா. மேலும் பொறுப்பில் உள்ள ஆட்சியாளரும் அதிகாரிகளும் தண்ணீர் பந்தல், நீர் மோர் தருதல், பானகம் தருதல் என மக்களுக்கு சேவைகள் செய்திட்டால் தர்ம பலம் மேன்மேலும் அதிகமாகி இயற்கையும் குளிர்ந்து அதிகமாக மழை பெய்து தண்ணீர் பற்றாக்குறை தீர்ந்திட வாய்ப்பு உள்ளதப்பா. தேர்தல் களத்திலே வெற்றி பெற குறுக்கு வழிகளை தேடிடும் கட்சிகளின் நபர்களின் அவலங்கள் பல வகையிலும் மக்கள் அறிய வெளிப்படும். லஞ்சம் கொடுத்தல், பொது சொத்தை அபகரித்தல் என சிலர் செய்த செயல்கள் எல்லாம் வெளிப்பட்டு அவர்கள் மக்களிடை மதிப்பினை இழக்க நேருமப்பா. ஆதலினாலே மக்களை கவரும் விதமாக வஞ்சிக்காமல் உண்மையிலேயே மக்களுக்கு மக்களுக்கு பயன் தரும் வகையிலே உருவாக்கி மக்களின் ஆதரவினை பெற்றால் வருகின்ற ஆட்சியானது உறுதியான வல்லமையான மக்களுக்கான ஆட்சியாக அமைந்து இந்திய தமிழகம் மேம்பட பழி வழிவகை செய்யும் அப்பா என கூறுகிறார் மகான் அகத்திய மகரிஷி. சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.